கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் விவசாயிகளின் நலன் காக்க ரப்பர் தொழிற்சாலை அமைக்கப்படும். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் உறுதி. இந்தியா கூட்டணி சார்பில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் இன்று பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். பேச்சிப்பாறை பகுதியில் துவங்கிய பரப்புரையில் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்லிச்சாமி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் ரத்தினகுமார், திருவட்டாறு பகுதி வட்டார தலைவர் வினுட்ராய் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பேச்சிப்பாறை, மணியங்குடி, திருநந்திக்கரை, திற்பரப்பு, பொன்மனை, அரசமூடு, வேர்க்கிழமை, சித்திரங்கோடு, திருவட்டாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்களுக்கு இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் சால்வை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் மேலதாளம் வழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த 2.5 ஆண்டுகள் உங்களுக்காக மக்கள் பணி செய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுத்தீர்கள். அதற்கு உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களின் கவலைகளை அறிந்து எழுச்சிக்காகவும் வளர்ச்சிக்காகவும் எப்போதும் சிந்திக்கும் ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி மக்களின் நலன் சார்ந்த வாக்குறுதியை அறிவித்துள்ளது. ஒவ்வொருவரின் கேள்விகளுக்கும் பதிலாக நமது காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேர்தல் அறிக்கை இருக்கின்றது. 30 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு 1 லட்சம் ரூபாய், ஆண்டுதோறும் நிதி உதவி, 100 நாள் வேலைவாய்ப்பு ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தப்படும். விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும். வியாபாரிகளை பாதுகாக்கும் வகையில் புதிய GST 2.0 திட்டம் உருவாக்கப்படும். விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க தனிச்சட்டம் இயற்றப்படும். மீனவர்களின் நலனுக்காக தனி கூட்டுறவு வங்கி அமைக்கப்படும். மாணவர்களின் கல்விக் கடன் முழுவதும் ரத்து செய்யப்படும். மாநிலங்களின் விருப்பத்துக்கு ஏற்ப நீட் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கப்படும். மக்களின் உடல்நிலையை பேணி காக்கும் வகையில் மருத்துவ காப்பீட்டுத் தொகை 25 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும். இவ்வாறு மக்கள் நலன் சார்ந்த மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய வகையில் காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் வாக்குறுதியை அளித்திருக்கின்றது. உங்கள் வாழ்க்கை தரம் மேம்பட, கஷ்டங்கள் தீர நீங்கள் அனைவரும் இந்தியா கூட்டணிக்கு உங்கள் பேராதரவை தர வேண்டும். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்காக பணியாற்றுவதற்கு உங்களுடைய வாக்குகளை கைச்சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டம் சுற்றுலா தலங்கள் நிறைந்த இயற்கை எழில் நிறைந்த மாவட்டம். நமது மாவட்டத்தை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலமாக மாற்றுவேன். நமது பேச்சிப்பாறை பகுதியை அனைத்து வசதிகளுடன் கூடிய சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். நமது பகுதியில் ஏராளமான ரப்பர் விவசாயம் நடைபெற்று வருகிறது. ரப்பர் விவசாயிகளின் நலனுக்காக ரப்பர் தொழிற்சாலை அமைக்கப்படும். எங்கே பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் உங்களிடம் வாக்கு கேட்டு வரும் பொழுது சமையல் எரிவாயு மானியம் வாங்கி கணக்கில் போடுவேன் என்று சொன்னீர்களே, என்ன ஆனது என கேளுங்கள். அதேபோல் வங்கி கணக்கில் செலுத்துவோம் என்று சொன்ன 15 லட்சம் ரூபாய் என்ன ஆனது? 2 கோடி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே? இந்து மாணவர்களுக்கான கல்வி கடனை பெற்றுத் தருவேன் என்று சொன்னீர்களே, இது எல்லாம் என்ன ஆனது என்ற கேள்வியை அவர் முன் நீங்கள் வைக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்துக்கு பாஜக எந்த விதமான நலத்திட்டத்தையும் வளர்ச்சிக்கான திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை. ஆகையால் பாஜகவினரால் அவர்கள் செய்த சாதனையை சொல்லி வாக்கு கேட்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆகையால் மக்கள் பணி செய்யும் எங்களை குறை சொல்வதையும் பொய்யான வாக்குறுதிகளையும் அளித்து வாக்கு கேட்டு வருகின்றனர். அவர்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்தியா கூட்டணி சார்பில் மத்தியில் இளம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் நல்லாட்சி அமைத்திட முதல் வெற்றியை கன்னியாகுமரியில் இருந்து வழங்க வேண்டும். அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.
நம் இஸ்லாமிய சொந்தங்களை வஞ்சிக்கும் இந்த பாஜக அரசை துரத்தி அடிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சிஏஏ மூலம் நம்மை வஞ்சிக்க நினைக்கும் பாஜக அரசை நாம் தூக்கி எறிய வேண்டும். மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்துடாதீர்கள். காங்கிரஸ் கட்சிக்கு வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் கை சின்னத்தில் வாக்களிங்கள் என்று உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நம் சொந்தங்கள் எல்லாரும் பயமின்றி இருப்பதற்கும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் இந்திய கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கிறேன். என்னென்ன இல்லல்கள் பண்ணாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இதையெல்லாம் தூக்கி எறியும் நேரம் வந்துவிட்டது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஒரு பாடத்தை காட்டுவோம். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க செய்வோம். அதற்கு முதற்கண்ணாக கன்னியாகுமரியில் நம் கைச்சின்னத்தில் வெற்றியினை எடுத்து கொடுப்போம் என்று சொல்லி வருகின்ற 19 பாராளுமன்ற தொகுதியில் போட்டி